வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். idhayam சீரியலில் bharathi janani Ashokkumar அவங்க வாழ்ந்தாங்கன்னே சொல்லலாம். இவங்களோட கதாபாத்திரத்துக்குனே idhayam சீரியலில் ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸே உருவானாங்க. குட் பை bharathi ன்னு சொல்லி idhayam சீரியலிருந்து விலகினது ரசிகர்களிடையே ஒரு பெரிய வருத்தத்தையே ஏற்படுத்துச்சு. idhayam சீசன் 2ல் janani அவங்க இல்லாமல் இருந்தாங்க. இந்த நிலையில் janani அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் சில பதிவுகளை janani அவங்க இப்போது பதிவிட்டிருக்காங்க. janani அவங்க தன்னோட சொந்த ஊரான கோயம்புத்தூரில் இப்போ இருக்காங்க. கோயம்புத்தூரில் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுற புகைப்படங்களையும் ஷேர் பண்ணி janani அவங்க ரோலிங் வித் my ஃபேமிலின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. janani அவங்களோட சபானா அவங்களும் கலந்துக்கிட்ட புகைப்படங்களையுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. சில நாட்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீண்டும் ஒரு சூப்பர் ஹிட் சீரியலில் janani அவங்கள நாம் திரும்பியும் பார்க்கலாம். நீங்கள் janani அவங்கள சீரியல் நடிக்கிறதுலேருந்து எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.